பட்டாணி செடியில பட்டாணி விதைகள் சந்தோஷமா தூங்கியிருக்காங்க. இப்படியே ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா பட்டாணிகள்லாம் நிலா ட்ரம்ஸ் வாசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவங்க இசையில மயங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை போய்க்கிருக்கு. ஒரு தடவை இவங்களும் பெருசா வளர்ந்தனால பட்டாணி காய் அப்படியே வெடிச்சிருது. இதனால சூரிய ஒளியை பார்த்து இவங்க பயப்படுறாங்க. அப்ப அதுல ஒரு பட்டாணி சொல்லுது, இப்ப இந்த காய் வெடிச்சிருச்சு, அதனால இது உலகத்தை சுத்தி பார்க்க நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, அதனால நம்ம எல்லாரும் வெளியே போவோம்னு சொல்லும்போது அதுல இருக்க எல்லா பட்டாணிகளும் சரின்னு சொல்லிட்டு அப்படியே செடியில சறுக்கிக்கிட்டு கீழே வராங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்த பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பையன் வரான். வந்து அந்த பையன் இந்த பட்டாணி விதைகளை பார்த்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு பட்டாணி விதைகளையுமே எடுத்துக்கிறான். அதுக்கப்புறமா உண்டியல வச்சு ஒவ்வொரு விதைகளையுமே வானத்தை நோக்கி அடிக்க ஆரம்பிக்கிறான். அதுல பாத்தீங்கன்னா அஞ்சாவது பட்டாணி ஜாலியா பறக்க ஆரம்பிக்குது. கடைசியா அந்த அஞ்சாவது பட்டாணி ஒரு வீட்டோட ஜன்னல் ஓரத்துல போய் விழுகுது. அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த அம்மா அவங்களோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாதனால சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், என்னோட உடம்பு எப்ப சரியாகும்னு சொல்லி கேட்கும்போது அம்மாவும் சொல்றாங்க, கண்டிப்பா உன்னோட உடம்பு சரியாகிரும்னு சொல்லும் போது இதெல்லாம் அந்த பட்டாணி கேட்டு கண் கலங்குது. அதுக்கப்புறம் ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த பட்டாணி இசையில பாட்டு படிக்க ஆரம்பிக்குது. இந்த சத்தத்தை கேட்டோன்னு அந்த குட்டி பொண்ணு அந்த இடத்துல வரா. வந்தா பட்டாணி பேசுது. இதை பார்த்தோன்னு அந்த பொண்ணு ஆச்சரியப்படுறா. அப்ப பட்டாணி சொல்லுது, என்ன ஆச்சரியப்படுறேன், நான் உண்மையிலே பேசுவேன், நிலா ட்ரம்ஸ் வாசிக்குது, அதுதான் நான் பாட்டு படிக்கிறேன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னோட உடம்பு எப்ப சரியாகுமோ எனக்கு தெரியலன்னு சொல்லும்போது அந்த பட்டாணி சொல்லுது, ஒரு பட்டாணி நானே என்னோட வாழ்க்கையை மாத்திக்கும் போது உன்னால மாத்திக்க முடியாதான்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, அப்படின்னா உன்னோட உருவத்தை நீ மாத்தி காட்டு, அப்ப நான் நம்புறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பட்டாணியும் சரின்னு சொல்லுது. அடுத்த நாளாவது அந்த குட்டி பொண்ணு ஜன்னல் ஓரத்துல வந்து பாக்குறா. பார்த்தா பட்டாணி இல்ல. இதனால அந்த பொண்ணு அது கனவுன்னு சொல்லி நினைக்கிறா. இந்த பக்கமா ஜன்னல் ஓரத்துல அந்த பட்டாணியை காட்டுறாங்க. அந்த பட்டாணி அதோட லட்சியத்தை அடையிறதுக்காக அந்த கடுமையான காத்துல நிக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தூசிகள்லாம் படிய ஆரம்பிக்குது, பனியும் நிறைய ஆரம்பிக்குது. இதனால பாத்தீங்கன்னா அந்த பட்டாணி துளிர் விட்டு கடைசியா ஒரு செடியா வளர்ந்துடுது. அதுக்கப்புறமா அவங்க அம்மா சொல்றாங்க, இங்க வந்து பாரு, ஒரு பட்டாணி செடி இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு அந்த இடத்துல வந்து பாக்குறா. பார்த்தா பட்டாணி செடி இருக்கு. அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணுக்கு புரியுது, அப்படின்னா அதெல்லாம் உண்மைதான், அந்த பட்டாணி அதோட லட்சியத்தை அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுறா.